மேஷ ராசி நண்பர்களே, சில பேருக்கு தலைமை பதவி அது வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. தலைவலி அதில் எதுவும் பிரச்சனை வந்தால் அதுவும் கொஞ்சம் சரியாயிடும். நீங்கள் இப்போ வந்து வேலை வரைக்கும் நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணிங்கன்னா அதுவும் கிடைக்கும். இன்றைக்குள்ள ராசி நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் ஓவராக திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க. திங்க் பண்ண எதுவும் இல்லைனாலும் ஏன் உங்களுக்கு திங்க் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லுங்க. அது மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ராசி நிறம் வெள்ளை. மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு பொன்னான நாள். உங்களுக்கு தோல்விங்கிறதே கிடையாது. என்ன அப்ளை பண்ணாலும் கரெக்டாக நடக்கும். எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு வெற்றி தான். இன்னைக்குள்ள ராசி நிறம் நீல நிறம். கடக ராசி நண்பர்களே, எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இன்னைக்கு வந்து வெற்றி தான் உங்களுக்கு. மூத்தவங்கள் இல்லை வீட்டில் உள்ள பெரியவங்க இல்லை அப்பா அம்மா அவங்க மூலமாக பாராட்டு வரும். நீங்கள் எங்கேயாச்சும் லாங் ட்ரிப் போகலாம் ஐடியா பண்ணி வச்சுருப்பீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஓவரா திங்க் பண்ணுவீங்க. அதே மட்டும் சண்டை சச்சரவு எல்லாம் வரதான் வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அமைதியாக இருந்தாலே நல்லா இருக்கும் நாள். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆனால் சின்னதாக ஏதாச்சும் ஒரு தடங்கல்கள் பிரச்சனைகள் அதெல்லாம் வரதான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் சின்னதாக இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு பணி சுமை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கோபங்கள் வரும். மற்றவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமை காப்பது தான் நல்லது. நீங்கள் இருக்கிற வீட்டை விட்டு வெளில போகலாம், இல்லை இந்த வீட்டை விற்றுட்டு வாடகை வீட்டு போயிடலாமா, இல்லை இந்த வீட்டில் வேறு யாராச்சும் வச்சுட்டு நம்ம வாடகை வீட்டு போயிடலாமா போட்டு குழப்பீங்க. எப்படியுமே நல்லா இருக்கும். நீங்கள் என்ன நேரம் வெள்ளை நிறம். தனுசு ராசி என்பது இன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஏற்றம் தான். ஆனால் கொஞ்சம் நீ பொறுமை காக்கணும், விட்டு கொடுத்து வந்து போகணும் அப்படின்னு தான் நாள் சூப்பராக இருக்கும். உள்ள ராசி நிறம் கருப்பு நிறம். மகராசி என்பது நீங்கள் டீச்சிங் லைனில் பேங்கிங்லையோ இல்லை கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட் போனால் நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள். ராசி நம்மள சில பேருக்கு என்ன பண்ணலாம்னு ஐடியா இருக்கும். ஆனால் எப்படி எப்படி பண்ணுறதுன்னு வந்து தெரியாது. ஆனால் மன வாழ்க்கையில் கொஞ்சம் சங்கடங்கள் சச்சரவெல்லாம் இருக்கிற வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். மீன ராசி என்பதில் கொஞ்சம் நீ பேசுறத கவனம் வச்சுக்கோங்க. இது பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் இன்றைக்கி. இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். நன்றி.